அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. நான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன், பிஎஸ்சி மேக்ஸும் எம்பிஏ ஹெச்ஆர். இருந்தாலும் கூட என் குழந்த கை குழந்தையா இருக்கும்போது நான் இந்த டெய்லரிங் கிளாஸ் போயிருந்தேன். எங்கள் அம்மாவும் அப்பாவும் என் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக என்னோடய லைஃப்பில் நான் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு டெய்லரிங் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கு. எனக்கு நானே ஒரு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணும்போது டெய்லரிங் எனக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யுது. சாமான் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, சமைக்கிறது, பெருக்கிறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃபாக நம்ம ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போக முடியாமல் நம்ம செஞ்சுட்டு இருந்தாலும் சில நேரத்தில் அதிகமாக டிப்ரெஷன் ஆகிடுது. இருந்தாலும் கூட நம்மளுக்குன்னு ஒரு தொழில், ஒரு சின்ன வருமானம், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க வேண்டிய இடத்துல ஒரு பத்து ரூபா கிடைச்சாலும் நிச்சயமாக அது நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த நிம்மதியை தான் டெய்லரிங் குடிக்குது. தண்ணி நிறைய குடிங்க, தலையில் எண்ணெய் தேய்ங்க, நல்லா வேலை செய்யுங்க, சுறுசுறுப்பாக இருங்க. உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வெற்றி.